கிறிஸ்துவுக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மீண்டும் ஒரு விசை கூட உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்தில் இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நமக்கு வருகிற செய்தி எங்கிருந்து அப்படின்னு சொன்னா, நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 16வது வசனம். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் அப்படின்னு சொல்லி வசனம். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது என்ன தலைப்பா கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா, விடாமுயற்சி நமக்கு ரொம்ப அவசியமா இருக்கிறது என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. மோரிஸ் கிரீன் என்ற ஒரு ஓட்டப்பந்தய வீரர் என்ன செஞ்சார்னா, தனது பள்ளி பருவத்துல படிக்கும்போது 8 வயதா இருக்கும்பொழுது என்ன செய்யணும்னா, எப்படியாவது ஒரு ஓட்டப்பந்தய வீரனாக வரணும் அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருந்தாரு. ஏன் அப்படின்னு சொன்னா, அவருடைய சகோதரர்கள் ஓடுவதை அவர் என்ன செய்யறாரு, அதிகமா பார்த்து அதுல அவருக்கு என்ன செஞ்சுன்னா ஒரு உற்சாகம் அதுல வந்துருச்சு. அதனால என்ன செய்யறாரு அப்படின்னா, தொடர்ந்து என்ன அதற்கான பயிற்சி எடுக்கிறாரு. ஆனாலும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவரை யாரும் கண்டு கொள்ளவில்லை. ஆனாலும் அவர் தொடர்ந்து என்ன செய்யறாரு, எப்படியாச்சும் நான் ஒரு ஒலிம்பிக்ல சேர்ந்து பந்தயத்துல நான் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே அவர் தன்னுடைய பயிற்சியை தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிறார். 1996ல அட்லாண்டால நடந்த ஒலிம்பிக் போட்டியில என்ன செய்யறாருன்னு சொன்னா, கலந்து கொள்ளணும், அதுக்கான முயற்சியை எடுக்கிறாரு. தகுதி சுற்றுக்கு எப்படியாவது போகணும் அப்படின்னு பார்த்தா அந்த தகுதி சுற்று கூட அவர் என்ன செய்யல, தேர்வு செய்யப்படலை. அதனால அவர் என்ன செஞ்சு ரொம்ப சோர்ந்து போயிட்டாரு. அப்படி சோர்ந்து போனதுனால அவர் விடலை. ஆனால் என்ன செஞ்சாராம், அந்த நிகழ்ச்சியை அந்த தொடர்ந்து அந்த எல்லா அந்த ஒலிம்பிக் கலந்துருக்கிற அரங்கில் நின்று உட்காந்து எல்லாத்தையும் பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன செஞ்சாரு, வந்து தன்னுடைய பயிற்சியாளர் இன்னொரு புதிய பயிற்சியாளர் தனக்காக தேர்ந்தெடுத்து கொண்டு என்ன செஞ்சார், தொடர்ந்து அவரு பயிற்சி எடுத்துட்டு என்ன செஞ்சார், அடுத்த டைம் வர இதுல என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, இது வந்து 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் இல்லைங்களா, அப்ப 2000ல போட்டியில கலந்து கொண்டாராம். கலந்து கொண்டு தங்க பரிசு பெற்றார். தொடர்ந்து அதுக்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு காலகட்டங்களிலும் என்ன செஞ்சார்னா, அவரு விளையாடி தொடர்ந்து என்ன செஞ்சார், தங்கப்பதக்கத்தை வென்றதாக சொல்லப்படுகிறது. இது நமக்கு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எப்படி பிரயோஜனப்படுது அப்படின்னு சொன்னா, ஒருவேளை அவர் வந்து 8 வயதுக்கும் அவர் எத்தனை வருஷங்கள் அதுக்காக காத்திருக்கிறார், அதற்கான முயற்சிகள் தொடர்ந்து என்ன செய்யல, சோர்ந்து போகாதபடிக்கு என்ன செஞ்சார், முயற்சி எடுத்தனால என்ன செஞ்சாரா, ஒரு காலகட்டத்துல அவர் தொடர்ந்து என்ன வெற்றி, தங்கப்பதக்கமாக வெற்றி பெற்றிருக்கிறார். இதே போலதான் நாம கிறிஸ்துக்குள்ள வாழ்கிற நாம உலகத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணுமா, விடாமுயற்சியாக நம்ம என்ன செய்யணும், தொடர்ந்து நமக்கு ஏற்படுகிற எல்லா தோல்விகள் எல்லாவற்றிலிருந்து நம்ம என்ன செய்யணுமா, வருவதற்கு வெளி வருவதற்கு நம்மை ஆயத்தப்படுத்திக்கணும். ஒரு காரியம் நடந்த உடனே என்ன செஞ்சிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. ஏன்னா கிறிஸ்துவ ஜீவியம் வந்து என்றது வந்து எப்படின்னு, ரொம்ப ஈஸியான ஒரு வாழ்க்கை கிடையாது. அதுல என்ன இருக்குது, நமக்கு வெறுப்பு, விருப்பம், நிறைய காரியங்கள் இருக்குது. நம்முடைய சுகம், துக்கம், சந்தோஷம், எல்லா காரியத்துமே எல்லாமே கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். சில நேரம் ஏமாற்றங்கள் இருக்கும், சில நேரம் தோல்விகள் இருக்கும், சில நேரம் அவமானங்கள் இருக்கும், சில நேரம் தாமதம் இருக்கும், சில நேரம் சந்தோஷம் இருக்கும், சில நேரம் சண்டைகள் இருக்கும், எல்லா காரியங்களும் எல்லாம். ஆனா அதுல எது அதிகமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். எந்த காரியம் அதிகமாக நம்ம தேவனை விட்டு பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு அந்த காரியத்திலிருந்து நம்ம வர்றதுக்கு என்ன செய்யணுமோ முயற்சி செய்யணும். சோர்ந்து போயிடக்கூடாது. ஒரு காரியம் நடந்த உடனே ஆண்டவருடைய அன்பை விட்டு பின்வாங்கி போயிடக்கூடாது. ஓ, இந்த கடவுளை நம்பி வந்தேன், இந்த கடவுள் என்னை கைவிட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்துடக்கூடாது. எப்படி அந்த சிறு வயதுல அந்த ஒரு உணர்ச்சியோடு இருந்த அந்த பையன் அது வளர்ந்து வளர்ந்து போய் நம்ம மற்ற முன்னாடி என்ன செஞ்சு அவமானப்பட்டு நிறைய நேரம் என்ன செய்யல, அவரை தேர்ந்தெடுக்கல. ஆனாலும் சோர்ந்து போகாதபடிக்கு முயற்சி செய்தார். அதே போல நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன செய்யணுமா, தொடர்ந்து ஆண்டவருடைய அன்பில நம்ம என்ன செய்யணுமா, நிலைத்திருப்பதற்கான முயற்சிகள் நம்ம எடுக்கணும். எப்பேற்பட்ட முயற்சிகளை நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொன்னா, நம்ம பைபிள் வாசிக்கிற நேரத்தை கொஞ்சம் கூட்டலாம், ஜெபிக்கிற நேரத்தை கொஞ்சம் கூட்டலாம். அநேகர் இடத்துல என்ன, இப்போ ஒரு ரெண்டு பேருக்கு நம்ம ஆண்டவருடைய அன்பை சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இன்னும் ஒரு 4 பேரை சேர்த்து என்ன செய்யலாம். இப்படி நம்ம விடாமுயற்சியாக நம்ம செய்யும் பொழுது நம்ம என்ன செய்வோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில அதிக பலன் அடைவோம். அப்படி அதிக பலன் அடையும் பொழுது என்ன செய்வோம், நமக்குள்ள இருக்கிற எல்லா காரியங்களும் என்ன செய்ய நம்ம விட்டு போகும். நம்ம ஒருவேளை பின்தங்கி இருந்தாலும் நம்ம என்ன செய்யலாம், மீண்டும் ஆண்டவரோடு கூட நம்ம உறவை புதுப்பித்து கொள்ள அது நமக்கு உதவும். ஏன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் இனிமேல் வருகிற காலங்கள்லாம் என்ன செய்யலாம், காலகட்டங்கள்லாம் நான் எப்பவுமே நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம் அப்படின்னா அது தவறு. ஏன்னு சொன்னா எதுனாலும் எந்த காலத்துல எதுனாலும் நடக்கும். எல்லாவற்றையும் நம்ம என்ன செய்யணுமா, தாண்டி வருவதற்கு பலம் பெற்றுக்கொள்ளணும். அதுதான் வசனம் சொல்றது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். எப்படி எழுந்திருக்க முடியும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரோடு கூட நம்முடைய உறவை எப்பவுமே என்ன செய்யணுமா, புதுப்பித்து கொள்ளணும். விடாமுயற்சியாக என்ன செய்யணுமா, அவரை பற்றி கொள்ளணும். அப்படி நம்ம பற்றி கொள்வோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் என்ன செய்வாரு, நமக்கு வெற்றியின் கிரீடத்தை தர காத்திருக்கிறார். எப்படி அந்த சகோதரன் தொடர்ந்து மோரிஸ் கிரீன் வந்து என்ன செஞ்சாரு, விடாமுயற்சியோடு அவர் பாடுபட்டதுனால அநேக தங்க பதக்கத்தை பெற்றது போல நாம விடாமுயற்சியாக ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக நம்ம என்ன செய்யணும், தொடர்ந்து ஜீவிப்போம் அப்படின்னு சொன்னா நமக்கான கிரீடம் நமக்கு தர ஆண்டவர் காத்திருக்கார். நம்மளுடைய கிரீடம் காத்து கொண்டிருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ள என்ன செய்யணுமா, நம்ம விடாமுயற்சியாக என்ன செய்யணும், ஆண்டவரோடு கூட நம்ம இணைந்து நம்ம செல்வோன்னு சொன்னா ஆவியானவர் நமக்கு ஒத்தாசையாக இருந்து எல்லா காரியத்துக்கும் நமக்கு வழி நடத்துவார் என்பதால் எந்தவித சந்தேகம் இல்லை. அந்த விசுவாசத்தோட நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் என்ன செய்வோம், பொறுமையோட ஓடுவோம். அப்படி ஓடும் பொழுது கண்டிப்பாக அந்த கிரீடத்தை நாம பெற்றுக்கொள்வோம் அப்படின்ற நிச்சயத்தோட ஓடணும். அதுதான் ஆண்டவர் நம்ம உங்ககிட்ட இருந்து எங்கிட்ட இருந்து என்ன செய்யறாரு விரும்புகிறார். அந்த நிச்சயத்தோட, அந்த விசுவாசத்தோட, அந்த நம்பிக்கையோட, அந்த தேவ அன்பை நம்ம புரிந்தவர்களாக ஓடுவோன்னு சொன்னா நம்முடைய ஓட்டத்துல கூட அவரும் நம்மோட கூட வந்து நம்ம என்ன செய்வார், ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க. அந்த பலத்தை நம்ம பெற்றுக்கொண்டு தொடர்ந்து ஓடுவோம், ஜெபம் செய்வோம். எங்களை அதிக அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிறதான பரலோக தந்தை, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உடைய அன்பிற்காக கோடான கோடி சோஸ்திரத்தின் துதியை எடுத்துக்கொள்கிறோம் சாமி. ஆண்டவரே, எங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் நாங்கள் பொறுமையோடு ஓடத்தக்கதாகவும் ஆண்டவர் விடாமுயற்சியாக நாங்கள் காரியங்களை செய்யத்தக்கதாக நீங்கள் கிருபை செய்யுங்க சாமி. உடைய அன்பை விட்டு எங்களை யாரும் பிரித்து விடாதபடிக்கு நீர் காத்து கொள்ளுங்க. விசேஷமாக ஆண்டவரே, சாத்தானுடைய வலையில் நாங்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துங்க. ஆவியானவர் எங்களோடு கூட பேசுகிற அந்த மெல்லிய சத்தத்தை கேட்டு நாங்கள் கீழ்ப்படிந்து ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க சாமி. ஆண்டவரே, வியாதியா இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். அது மாத்திரம் இல்லாதபடிக்கு சாமி, திருமணமாகாதபடிக்கு தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம் சாமி. பிள்ளையுடைய வேலைக்காக காத்துக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல வேலைகள் கிடைக்க நீங்கள் கிருபை செய்யுங்க சாமி. வெளிநாட்டுக்கு செல்வதற்காக எக்ஸாம் எழுதிட்டு காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அயல் நாடுகளில் வேலைக்காக அப்ளிகேஷன் போட்டிருக்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் சாமி. ஒவ்வொரு நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க சாமி. குடும்பங்களில் ஆண்டவரே சாத்தான் ஏற்படுத்துகிற பிரச்சனைகள்லாம் நீர் அறிந்திருக்கிறீங்க சாமி. கடைசி நாட்களில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நாங்கள் உணர்கிறோம். யுத்தங்கள், யுத்தத்தின் செய்திகள்லாம் கேள்விப்படுகிறோம் சாமி. சீதோஷ நிலைகள் மாறுகிறது கர்த்தாவே. எல்லாவற்றையும் நோக்கி பார்க்கும்போது அதனுடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம். அந்த வருகையில் ஆண்டவரே நாங்கள் கெட்டு போகாதபடிக்கு அந்த நித்திய அந்த ராஜ்யத்தில் நாங்களும் பங்கு கொள்ளுகிற பெரிய ஸ்லாக்கியத்தை நீர் தர வேண்டுமா உடைய பாதத்தில் நாங்கள் தாழ்மையோடு கெஞ்சி நிற்கிறோம் சாமி. அதற்கு தடையாக இருக்க எல்லா காரியங்களையும் எங்களை அப்புறப்படுத்தி உடைய ராஜ்யம் வரும்போது எங்களை நினைத்தள்ள வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.